தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வருகின்ற நவம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பௌர்ணமி, ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகம் என்ற நிகழ்வு உண்டு. இந்த அன்னாபிஷேகத்தின் நிகழ்வு என்னவென்றால், முக்கியமானது சிவபெருமானை நாம் லிங்க சுரூபமாக காண்கிறோம். ஒரு சாத பொறுக்கை எடுத்துக்கிட்டால் அது லிங்கம் மாதிரியே இருக்கும், ஆவுடை இல்லாத லிங்கம். இப்படி அந்த லிங்கத்தை எல்லாம் ஒருங்கே வைத்தால் கோடானு கோடி லிங்கங்கள் ஒருங்கே பார்த்த ஒரு பலன். அப்போது எத்தனை கோடி லிங்கங்கள் உண்டோ அத்தனை கோடி லிங்கங்கள் நம் கண் முன்னாடி இருக்க போகிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த நாளை நாம் பார்க்கும்போது அத்தனை பலன். ஆ நம்ம நார்மலாக சொல்லுவோம் சகஸ்ரலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரம் லிங்கங்களை பார்த்தோன்னே ஆயிரம் லிங்கம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள்லாம் இருக்கும், பார்த்துருப்போம். இங்கே ஒரு லிங்கத்திலே கோடானு கோடி லிங்கம் இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இது பிரசித்தத்திலும் பிரசித்தம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட நிகழ்வை ஞானசம்பந்தர் தன்னுடைய பாடல்களை பூம்பாவையை எழுப்புவதற்காக சொல்லுகிறார். அவர் திருப்பி மீட்டு கொண்டு வருவதற்காக அந்த பாட்டில் சொல்லும்போது, இந்த மாதிரி ஒரு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நிகழ்வையும் நீ பார்க்காமல் போய்விட்டேன்னு சொல்லும்போது அப்போவே இது நடந்திருக்கிறது, அந்த நூற்றாண்டுகளிலே இது நடந்திருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. பூதகணங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குறதுங்க பூதகணங்கள்லாம் போய் சிவன்ட்ட. அப்போது உனக்கு ஒரு நாள் சாப்பாடு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த நாளை குறிக்கிறார். அஸ்வினி நட்சத்திரத்தோட பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரும், அன்றைக்கி எனக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க, அன்றைக்கி உங்களுக்கெல்லாம் சாப்பாடு நிவேத்தியம் பண்ணுவார்கள் அப்படின்னு சொன்னதுனால அனைத்து விதமான உயிர்களுக்கும் அன்னம் பாலித்தல் அப்படிங்கிற விஷயத்தை சிவன் கடாட்சத்திலே கொடுக்கிறார் அப்படிங்கிறதும் இன்றைய நாளே குறிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். சிவலிங்கத்து மேலே ஒரு சின்ன லிங்கம் கைப்பிடியாக கொஞ்சம் லிங்கத்தை வைத்திருப்பாங்க. அந்த லிங்கத்தை கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி விடுவாங்க. அது அனைத்து விதமான உயிர்களுக்கும் போகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனாலே இந்த நிகழ்வை நாம் நன்றாக போற்றி நம்ம மனசில் என்றைக்குமே சாப்பாடு பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த ஒரு தானம் தான் போதும்னு சொல்லிடுவோம். அப்படி நமக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற மாதிரி நமக்கு சாதத்தை போதும்னு சொல்கிற ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய இந்த அன்னமயத்தை பிடிச்சிக்கணும். வேதத்தில் சொல்கிறது அன்னமய பிராணமய மனோன்மய விஞ்ஞானமய ஆனந்தமயாமே அப்படிங்கிறது. அதில் முதல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம்தான் மனோன்மயம், அதுக்கப்புறம்தான் விஞ்ஞானமயம், ஆனந்தமயம், இதெல்லாம் கிடைக்கும். அப்போ பிராணன் வரணும், பிராணன் நன்னா இருக்கணும்னா சாப்பாடு வேணும். அப்படி இந்தப்பட்ட சாப்பாட்டை நம்ம தெய்வத்துக்கு படைத்து அவருடைய அருளாலே நாம் அவருடைய திரு அந்த மேனியை நம்ம இப்படி பார்க்க போகிறோம். ஆயிரம் லிங்கங்களை ஒருங்கே பார்க்கக்கூடிய நிகழ்வு. அதனால் இதை யாரும் மிஸ் பண்ணாமல் அவசியம் போய் கலந்துக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை விதமான பாபங்களும் போகும் அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான பாபங்களையும் களைவதற்கு ஒரு ஆள் உண்டுன்னா அதுதான் சிவன். அவர்கிட்ட போய் சரணடைந்து விட்டால் அவர் எல்லாத்தையும் களைந்து விடுவார். அழித்து அப்படிங்கிற தொழில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் அழித்து நல்லையாக மாற்றி விடுவார். அப்படிங்கிறனால அவசியம் நாம் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவனை வழிபட வேண்டும். ஹரஹர சங்கர.